அப்படி நீங்க மீறி யார்கிட்ட சொல்லி விளையாட நினைச்சாலும் கடைசி மாடை தான் விளையாட முடியும். உட்கார வச்சுதான் மாடு போடுவாங்க, பாத்துங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கல்லல் வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை செவரகோட்டை R K brothers கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி வலையங்கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை செவரகோட்டை R K brothers கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி வளையங்கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் உடனடியாக தங்களை பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி மாட்டினுடைய உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் முக்கியமான அறிவிப்பு, ரவுண்ட் அறிவிச்சா அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உள்ள வரணும். அப்படி வரலைன்னா யாரு முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு வெற்றி அறிவிக்கப்படும். எந்த விதமான பாராபட்சமும் கிடையாது. விழா கமிட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு செலவு, எவ்வளவு பேர் உழைப்புன்னு பாருங்க. எத்தனை பேர், கிட்டத்தட்ட இருநூறு பேர் சேர்ந்து இரண்டு மாத காலங்களாக.
தம்பி புதுக்கோட்டை ஆடுகளம் குரூப்ஸ் ஒரு ஆள் கேப்டன் மட்டும் வந்துட்டு போங்க. புதுக்கோட்டை ஆடுகளம் குரூப்ஸ் கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வந்துட்டு போங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை செவரகோட்டை R K brothers கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பந்தல் உபயம் செய்த டி கண்ணதாசன் பார்கலன் நெட் சென்டர் அவர்களை விழா மேடை கலைக்கின்றார்கள். பந்தல் உபயம் செய்த டி கண்ணதாசன் பார்கலன் நெட் சென்டர் அவர்களை விழா மேடை கலைக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
வர்ணனையாளர்களை பாராட்டி சிறப்பு பரிசாக ஏ என் கே ராம் ராமு நெல் அறுவடை இயந்திரம் அகரம், A N K Lakshmanan B J P கிளை கழக செயலாளர் அரசனூர் அகரம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் வீரர்கள் தங்களை வருகை பதிவு செய்துமாறு அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்போ லேட் ஆச்சுன்னா பதிய மாட்டா, கரெக்டா பன்னெண்டு மணி தான். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தலை சிறந்த வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக கன்றமாணிக்கம் நாடு பொறிச்சி கோவில் கருப்பர் கோவில் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்கள் அழைப்பை ஏற்று தனியா புள்ளி மண்ணின் மைந்தர் திரு கண்ணன் கவியரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தனியா புலி மண்ணின் மைந்தர் கண்ணன் கவியரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது, தாண்டி விட்டது, தாண்டி விட்டது. அப்போ மாடுபிடி வீரர்கள் உங்களுக்கு கேக்குதா கேட்கலையா? அப்போ வந்து பதிவு பண்றீங்களா பண்ணலையா? இருக்கிற டீமை வச்சு ரவுண்ட முடிச்சிருவான். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் தர்றான். அவனாச்சும் அஞ்சு நிமிஷம் தான் சொன்னான், நான் பதினஞ்சு நிமிஷம் டைம் தர்றேன். பதினஞ்சு நிமிஷத்துல வந்து பதிவு பண்ணலைன்னா இந்த பக்கம் வந்துடாதீங்க, அப்படியே திருப்பி போயிருங்க, வண்டியை திருப்பி ஊருக்கு போயிருங்க. மின்சாரத்துறை மண்ணின் மைந்தர் மின்சாரத்துறை திரு கார்மேகம் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். மின்சாரத்துறை திரு கார்மேகம் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திட வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை செவரகோட்டை R K brothers கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த கண்ணகி நகரம், தூங்காத நகரம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா கட்டையப்பட்டி வளையங்கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஊரை காத்து கொண்டிருக்கின்ற அந்த கருப்பசாமி போல இந்திய எல்கையை என் நேரமும் காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்க்கை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி சிவகங்கை வா எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் மண்ணின் மைந்தர்கள் கார்த்திக் பிரிய தர்சினி, திரு பாண்டித்துரை, திரு அறிவழகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அப்பு
அப்ப பெண்கள் பக்கம் ஆண்கள் போகாதீங்க, அந்த பக்கம் தள்ளி போயிருங்க, இல்லைன்னா காவல்துறை தான் வருவாங்க. சொல்லிக்கிட்டே தான் இருக்கா காலையில இருந்து, அந்த பக்கம் யாரும் போகாதீங்க. எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்றார் தனியா புலி மண்ணின் மைந்தர்கள் கண்ணன் திரு கவியரசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிடா. ஏ தம்பிகளா கேக்குதா?
எஸ்பிஏ நண்பர்கள்,
மாடுபிடி மாடுபிடி வீரர்கள் வர்றீங்களா விளையா தம்பி?
எஸ்பிஏ நண்பர்கள் தங்களது ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க.
வந்து பதிவு பண்ணுங்க. அப்புறம் வந்து பதிவு பண்ணாம லேட் பண்ணிவிட்டு ரவுண்டு கேட்டீங்கன்னா ரவுண்டு கிடையாது சொல்லியாச்சு. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க. இருக்கிற அஞ்சு டீம் இருக்கு, அஞ்சு டீம் வந்து
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை
செவரகோட்டை R K brothers Karuppan காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சுந்தர நாட்டில் பிறந்த மதுரை மாவட்டம்
கட்டையம்பட்டி வளைய கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தம்பி
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ்.
புதுக்கோட்டை ஆடுகள குரூப்ஸ், நீங்க ஜெர்சியை போட்டு வந்து உள்ள உட்காருங்க. எந்த டீம் வந்து விளையாடலையோ அந்த டீம் அந்த எல்லா மாட்டுக்கும் நீங்க விளையாண்டுக்கலாம். ஜெர்சியை போட்டு உள்ள இருந்து உட்காந்துருங்க. நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, ட்ரெஸ் ஜெர்சியை போட்டு வந்து உள்ள உட்காந்துருங்க. ஸ்பேர் டீம் நீங்க இன்னைக்கு எந்த மாட்டுக்கு டீம் வராலும் நீங்க தான் இறங்கி விளையாடணும்.
சீட்டு தம்பி தம்பி காயமா கூட்டி போங்க, கூட்டி போங்க.
ரெண்டு பேர் காயப்பட்டதை ஒரு ஆள் இறங்கிடணும். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்பு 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 அவன் ஆடுறான்னு சொன்னா விட்டுருங்க, கட்டாயப்படுத்தாதீங்க.
அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. அடிபட்ட வீரருக்கு உடனே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க.
லைட்டா இன்சூரி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வந்து விளையாண்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கல்லல் வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை செவரகோட்டை R K brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மீனாட்சி அம்மனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அந்த கண்ணகி நகரம் மதுரை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா கட்டையப்பட்டி வளைய கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இந்த பெண்கள் பக்கம் இருக்க ஆண்கள் தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி வந்துருங்க. இந்த பக்கம் இடம் கிடக்குனே அண்ணே, ஆண்கள்லாம் அப்படி எங்கிட்டு வரலாம், இங்க சும்மா கிடக்குனே இடம். இந்த பக்கம் வாங்கண்ணே. ஏங்கண்ணே பெண்களை வருஷத்துல ஒரு நாள் மஞ்சள் உட்காந்து பாத்துட்டு போறாங்க. நீங்க எல்லாம் வண்டியை போட்டு டூ வீலர் எடுத்துட்டு போயிடலாம் மஞ்சள் பாக்குறதுக்கு. அவங்க பெண்கள் உள்ளூர்ல இருக்கிறவங்க கம்மா வேலை காடு வேலைக்கு போறவங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு உட்காந்து மஞ்சள் பாக்குறாங்க. அதையும் கெடுத்து இடத்தை இடத்தை மறிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. தயவு செய்து வாங்க, எல்லாரும் வாங்க. இப்ப தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடா,
கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரகோட்டை R K brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடா, கட்டையப்பட்டி வளைய கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கிய சாமிநாதன் புருஷோத் வைக்கோல் வியாபாரி ஆட்டமுடி அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற ஆட்டாங்குடி மண்ணின் வைந்தர் வைக்கோல் வியாபாரி சாமிநாதன் திரு புருஷோத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத ஆட ஆட வேகம் குறையாத உடல் சற்றும் தோயாமல் சுற்றா திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
லிங்கேஷ் லிங்கேஷ் அப்ப இந்த தயவு செய்து இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்கான், பெண்கள் பக்கம் நிக்கிற ஆண்கள் தயவு செய்து இவங்க வந்துருங்கன்றான். யார்கிட்ட சொல்றியா ஏன்ட்ட சொல்றீங்களான்னு நிக்கிறியா? இதற்கு அடுத்தபடியாக வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக கன்றமாணிக்கம் நாடு பெரிச்சி கோவில் கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடா சோம சுந்தரேஸ்வரர் புகழ் ஓங்கிடா வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை சிவரகோட்டை R K brothers கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி வளைய கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப வீரர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அந்த சாப்பாடு டோக்கன் வாங்கிட்டு போங்க. விழா கமிட்டில இருந்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
மோர் உபயம் செய்த எம் கவிதாஸ் கொடிக்குளம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கடைசி அஞ்சு, லாஸ்ட்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி எவ்வளவு வேணாலும் மாட்டு காலுக்குள்ள முட்டிக்கங்க, எம்டி முட்டு முட்டிடாதீங்க, முன்னால உட்காந்துடாதீங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடாதீங்க.
மீறி அந்த தவறு செய்தீங்கன்னா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கல்லல்
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தீமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டையன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பசும்பொன் கொடிக்குள மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கருப்பசாமி குழு சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
பசும்பொன் கொடிக்குளம் என்றாலே தனி வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கல்லல் வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாநகர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கட்டையன்பட்டி வளைய கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
கே சசிகுமார் வெங்கடேஷ் குடும்பத்தார்களை விழாமேடை கலைக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று,
சசிகுமார் வெங்கடேஷ் குடும்பத்தார்களை விழாமேடை கலைக்கின்றார்கள்.
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
சார் சார் அவனை விடுங்க சார். சார் அந்த தம்பியை விடுங்க சார்.
டீம் ஒரு பசங்களை மட்டும் விடுங்க, டீம் பதிய வருவாங்க.
சார் சார் அந்த தம்பியை விடுங்க சார்.
ஒரு பசங்களை மட்டும் மாடு டீம் பதிய வந்தாங்கன்னா ஒரு ஆளை மட்டும் விடுங்க.
அந்த அந்த தம்பியை விடுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
அந்த கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை
செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
கட்டையம்பட்டி வளையங்கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
கடைசி இரண்டே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடங்கள்.
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட.
அப்போ சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு கொஞ்சம் விரைந்து உணர்வாங்க. வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக கன்றமாணிக்கம் நாடு பெருச்சி கோவில் கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு உடனடியாக வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கல்லல் நகரம் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை சிவர கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி ஒரே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் செல்ல பிள்ளை சிவரகோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கே சசிகுமார் வெங்கடேஷ் அவர்களை விழா மேடை அழைக்கின்றார்கள்.